வணக்கம் நண்பர்களே, நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. எப்படி இருக்கீங்க? நான் ஜோதிடத்தில் பல தகவல்களை பார்த்துட்டு வர்றோம். இன்றைக்கி பெண்களோட ஜாதக அமைப்பு எப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணலாங்க. அதாவது பல்வேறு நூல்கள்லையும் பலவிதமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த பெண் இல்லைன்னா வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது. நதிகளுக்கு கூட பெண்களுடைய பெயர்கள் தான். எங்கே பார்த்தாலும் சமுதாயத்தில் அவங்களுக்கு தான் முக்கியத்துவம். மகாலட்சுமி அப்படிங்கிறோம். மகாலட்சுமி வீட்டில் பெண்களை மரியாதையாக நடத்தணும். எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு உயிரை பெற்றுக் கொடுப்பது பெண் தான். பெண்களுக்கு தான் அதிக பொறுப்புகள் இருக்குது. எல்லா ஸ்கூலு காலேஜ்லாம் போய் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, அவங்களுடைய காம்படிஷன் கூட்டிகிட்டு போடுறது, அட்டன் பண்ண வைக்கிறது, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், குழந்தைகளை கவனிக்கிறது எல்லாமே வேலைக்கு போகிற பெண்ணாக இருந்தாலும் சரி, போகாத பெண்ணாக இருந்தாலும் சரி, இது அவங்களுக்கு இன்பார்ன் சிஸ்டம். ஆண்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வருவாங்க, போவாங்க, சம்பாதிப்பாங்க, வேலைக்கு மட்டும் போயிட்டு வந்தால் கூட குழந்தைகள் மேலே அக்கறை எடுத்துக்கிறது 99.9% பெண்கள் தான். இறைவன் ஏன் பெண்களை படைச்சான், தாய் அப்படிங்கிற கேரக்டர் ஏன் படைச்சான்னா, எல்லா இடத்துலையுமே தான் இருக்க முடியாது என்பதற்காகவே அம்மா என்ற ஸ்தானத்தை படைத்ததாக நிறைய பேர் சொல்கிறாங்க. அது 100க்கு 100 உண்மை. எதுக்கு அந்த காலத்தில் பெண்கள் பற்றி எவ்வளோ விஷயம். அந்த காலத்தில் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் வயசு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 15 வயசு இருக்கும். அப்புறம் காலப்போக்கில் குறைஞ்சு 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 இப்போ பையனை விட பொண்ணுக்கு தான் வயசு அதிகம். ஏன் பெண்களுக்கு குறைஞ்ச வயசில் திருமணம் பண்ணாங்க, ஆணுக்கு அதிகமாக இருக்கணும்னா, கணவனுக்கு பெண்கள் சேவை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஒரு பண்பாடு. கடைசி காலகட்டத்தில் கணவனுக்கு சேவை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் நோக்கம் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை பிறந்த உடனே உடம்பு அவங்களுக்கு வந்துடும். அப்போ ஈக்குவல் ஏஜ்லேயோ பண்ணி வச்சாங்கன்னா இவரை விட மூத்தவராக அவர் தெரிவார். அதனால தான் இளம் வயசில் பண்ணுறப்போ ரெண்டு குழந்தைய பற்றினா அவங்களுடைய பயாலஜிக்கல் சேஞ்சஸ் நிறைய வரும். அதுக்காக தான் கொஞ்சம் கம்மியான வயசில் பண்ணுறப்போ அந்த மாதிரி ஒரு உடம்புலாம் வந்தால் கூட அவங்க ஈக்குவலாக தெரியும். ஸோ பெண்களை நம்ம போற்றி பாதுகாக்கணும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி வீடுகளில் அவங்கள சங்கடப்படுத்தாமல் அவங்களுக்கு என்ன வேணுமோ முடிஞ்சால் செய்யுங்க, முடிஞ்சால் செய்யுங்க, முடியலைன்னா அப்புறம் பார்க்கலாம்னு சொல்லுங்கள். அதுக்காக சண்டையும் கலையபுரமும் நீங்கள் பண்ண வேண்டாம். அதுதான் நான் பெண்களை போற்றுவோம், பெண் குழந்தைகளை போற்றுவோம். அவங்கெல்லாம் மகாலட்சுமிங்க. ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா மணல் கயிறுங்கிற சினிமா வந்து நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. எஸ்.வி. சேகர் 10 விதமான கட்டளைகள் போடுவார். இன்றைக்கி நிலைமை பிள்ளைங்க வந்து 20 விதமான கட்டளைகள் போடுறாங்க. மாமியார் இருக்கக்கூடாது, மாமனார் இருக்கக்கூடாது, ஐடி கம்பெனிக்கு தான் வேலைக்கு போகணும், அரசாங்க வேலை வேண்டாம், 2 லட்ச ரூபா சம்பாதிக்கணும், அக்கா தங்கச்சி இருக்கக்கூடாது, ஹோம் லோன் இருக்கக்கூடாது, வீட்டில் அவனும் வேலை செய்யணும், அவரும் வேலை செய்யணும், இந்த மாதிரி பல கட்டளைகளை போடுறாங்க. பசங்க வந்து பொண்ணு இல்லாமல் லோ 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 லோன்னு அலைஞ்சிட்ருக்காங்க. ஐடி கம்பெனிலேயே எல்லாமே ஃபில்டர் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் வர அந்த ஒரு 2% வந்து இத்தனை கண்டிஷன் போடுறதுனால என்கிட்ட நான் ஹாரஸ்கோப் பார்க்க வந்ததில் பார்த்தீங்கன்னா பொண்ணு இல்லையேங்கிற பையங்க ஜாதகம் அதிகம், பொண்ணோட ஜாதகமே மிக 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 குறைவு. பிள்ளைங்களுக்கு பெண்களுக்கு ஆண்கள் வரதட்சணை கொடுத்து கட்டி கொண்டு வரும் காலம் வந்துவிட்டது. வரும் என்று நான் சொல்லவில்லை, வந்துவிட்டது. ஸோ அந்த மகாலட்சுமி பெண்களை பற்றி ஜோதிடம் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதி 6, 8, 12 மறைஞ்சா அந்த பெண்ணோட கேரக்டர் சரியாக இருக்காது அப்படின்னு சாஸ்திரங்கள் வந்து சொல்லுது. சரிங்களா? நிறைய விஷயங்கள் நம்ம வந்து நான் அனலைஸ் பண்ண வேண்டியிருக்கு, நிறைய விஷயங்கள் நாங்கள் அனலைஸ் பண்ண வேண்டியிருக்கு. அதனால் உடனடியாக இந்த பதிவு நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. சொல்லுங்கம்மா, என்ன?